அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இலாஹில் அவ்வலீன வல் ஆகிரீன் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تعالى في المحكم التنزيل الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்கள், ஒரு உன்னதமான சங்கையான பரக்கத்தான ஒரு மாதம் நாம் முன்னோக்கி இருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இது சௌமு பரக்கத்தின், இது பரக்கத்துடைய மாதம் அப்படின்னாங்க. சில விஷயங்களோட அல்லாஹ் தஆலா பரக்கத்தை இணை இணைச்சு வச்சிருக்கான். அல்லாஹ் குரானை சொல்லும்போது முபாரக்குன், இந்த குரான் என்பது முபாரக்கானது பரக்கத்தானதுன்னு சொல்றான். பலஸ்தீன் அந்த பூமியை பற்றி அல்லாஹ் சொன்னா பாரக்னா ஹவுலஹும், அதன் சுற்றி நம்ம பரக்கத் செஞ்சிருக்கோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சில இடங்களோட சில நேரங்களோட அல்லாஹ் தஆலா பரக்கத்தை இணைக்கிறான். அப்படி பார்க்கும்போது இந்த மாதத்தோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பரக்கத்துங்கிற வார்த்தையை இணைச்சிருக்காங்க. சௌமு பரக்கத்தின், இது இந்த மாதம்க்கு ஷஹ்ரு பரக்கா, பரக்கத்துடைய மாதம். கண்ணியத்துக்கு கொடுத்தனாலே அப்படி ஒரு பரக்கத்தான மாதத்தை முன்னோக்கி இருக்கிறோம். இந்த மாதத்துடைய மிக முக்கியமான விஷயங்கள் ஒன்று நோன்பு. இந்த மாதத்தினுடைய சிறப்பம்சங்கள் ஒன்று அந்த ரமலான் அப்படின்னு, ரமலான் அப்படின்னாலே நோன்பு வைக்கிறது. ரெண்டாவது இந்த மாதம் வந்து குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். இந்த ரெண்டு விஷயங்களை கொண்டு இந்த மாதம் சிறப்பிற்குரியதாக இருக்கு. நோன்பினுடைய நோக்கம் என்ன? கண்ணியத்துக்கு கொடுத்தனாலே ரமலான் அப்படின்னாலே சுட்டெரித்தல் அப்படின்னு அர்த்தம். ரமலானுடைய தமிழ் அர்த்தம் சுட்டெரிக்கிறது அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருளை சுத்தப்படுத்துவதற்காக அதை சூடாக்கி அதில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் எல்லாத்தையும் நீக்கிறது. ஒரு இரும்பு இருக்கு, அதை பரிசுத்தப்படுத்தணும். ஒரு இரும்பு துண்டு இருக்கு, அதை பரிசுத்தப்படுத்தணும். என்னங்க செய்யணும்? அதை நெருப்புல போடப்படுது. நெருப்புல போடப்பட்ட அதுல மேல் பகுதியில் என்னென்னலாம் துரும்பாக இருக்குதோ, துரு பிடிச்சிருக்கோ அது எல்லாம் நீங்கிறது. அசல் இரும்பு நமக்கு கையில கிடைக்குது. இது மாதிரி ஒரு அடியான அவனுடைய பாவங்கள், அவனுடைய பாவகரமான சிந்தனைகள், அவன் பாவத்துல மூழ்கி இருந்த அந்த அடியானுடைய உள்ளத்தை கொஞ்சம் சூடுபடுத்துறது, கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது.
ஒரு விதமான நேரங்களை நிர்ணயித்து அதுக்குள்ளார வைக்கும்போது இந்த அடியானுடைய உள்ளத்துல இருந்த அந்த கசடுகள், அந்த துரும்புகள் எல்லாம் வெளியாகி ஒரு பரிசுத்த மனிதனாக அவன் ஆகிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுதும் இதை பற்றி சொல்லும்போது லஅல்லக்கும் தத்தகும், நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆகுவீர்கள். நோன்பு வச்சீங்கன்னா உங்களுக்கு தக்குவா ஏற்படும் அல்லாஹ் சொல்றான். சரிங்க, காலையிலிருந்து மாலை வரைக்கும் சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கிறதோட இதனால எப்படிங்க தக்குவா ஏற்படும்? இதனால எப்படிங்க இரையச்சம் உண்டாகும்? உண்மையிலேயே உண்டாகும். என்ன, மற்ற மாதங்கள்ல ஹலாலான முறையில சம்பாதிச்சா எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிட்டு கொள்ளலாம். பதினோரு மாதங்கள்ல உன்னுடைய சம்பாத்தியம் மட்டும் ஹலாலா இருந்துச்சுன்னா எந்த உணவுக்கும் உனக்கு தடை இல்லை. விரும்பின உணவை விரும்பிய அளவு சாப்பிட்டுக்க. அதுல அல்லாஹு தாலா நெருக்கடியாக ஹலால் ஹராமை வச்சு அல்லாஹு தாலா அதுல எந்த விதமான நெருக்கடியும் கொடுக்க மாட்டான். ஹலாலா சம்பாதிங்க, அதுல என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கங்க. இதுதான் மற்ற பதினோரு மாதத்துடைய வரையறை. இந்த ஒரு மாசத்துக்கு என்னன்னா, பகல் நேரத்துல, இரவு நேரத்துல யாரும் சாப்பிட்றது இல்லைங்க, தண்ணி குடிக்கிறது இல்லைங்க. சட்டத்துடைய ஆரம்பமே எப்படி வருது? பகல் நேரத்துல. பகல் நேரம் உண்ணக்கூடிய நேரம். இந்த நேரத்துல நீங்க ஹலாலா சம்பாதிச்ச உணவு உங்க கண்ணுக்கு முன்னாடி இருந்தா கூட சாப்பிடக்கூடாது. வயிற்றுல பசி இருக்கு, ஹலாலான உணவு இருக்குது, பகல் பொழுது சாப்பிடக்கூடிய நேரம் தான் அது, ஆனால் நீங்க சாப்பிடக்கூடாது. அப்ப கடமைகளுக்கு மேற்பட்ட ஒரு கடமை, மற்ற மாதங்கள்ல இல்லாத ஒரு கூடுதல் கடமை. மற்ற மாதங்கள்ல ஹராம மட்டும் அல்லாஹ் தவிர்த்துக்க சொன்னா, இப்ப அல்லாஹ் ஹலாலையே தவிர்த்துக்க சொல்றான். ஹலாலா சம்பாதிச்ச உணவு கையில இருந்தா கூட சாப்பிடாதீங்க. தொண்டையில தாகம் இருக்கு, கையில ஹலாலான முறையில தண்ணி இருக்கு, ஆனா குடிக்கக்கூடாது. எவ்வளவு நேரங்க? காலையில சஹர்ல இருந்து மகரிப் இஃப்தார் வரைக்கும். மேற்கொண்டு ஒரு வாய்ப்பு என்ன இருக்கு? இவர் நினைச்சார்னா மறைஞ்சு போய் உண்ணக்கூடிய வாய்ப்பும் இருக்குது, குடிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? குடும்பத்துல எல்லாத்தோடையும் சேர்ந்து சஹர் செஞ்சிட்டார், நைட்டு இஃப்தார் செய்கிறாரு, இடைப்பட்ட நேரத்துல அவர் எங்கெங்கேயோ போறாரு. அவருடைய களைப்பை நீக்கிறதுக்கு அவர் பாட்டில் சாப்பிட்டுட்டாலோ குடிச்சிட்டாலோ யாருக்கும் தெரியாது. அவர் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வந்தா கூட நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. நோன்பாளி மாதிரி அவரால் இருக்க முடியும். அதையும் விட்டு தவிர்த்து கொள்றார். எல்லா விதமான கட்டுப்பாடுகளில் ஒரு மாதம் பழக்கும் பொழுது அவன் மீதி இருக்கக்கூடிய பதினோரு மாதம் யதார்த்தமான ஹராமை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய மனதளவுல சக்தி பெறுவான். இதுதான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய இரையச்சம், இதுதான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய தக்குவா. இதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க நோன்பு வச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தக்குவா ஏற்படும். கண்ணியத்துக்குரிய கணவர்களே, நோன்புனால அடுத்து என்னங்க பிரயோஜனம்? ஒன்று, இரையச்ச தன்மை உண்டாகுது. ரெண்டாவது என்னங்க பிரயோஜனம்? அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கிறதுக்கு நோன்பு அப்படிங்கிறது ஒரு விதமான வழிமுறை, ஒரு விதமான கடின வழிமுறை. அல்லாஹு தஆலா நபிமார்கள்ல யார் யாரெல்லாம் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை ஆசைப்பட்டாங்களோ, அடுத்த கட்ட வளர்ச்சியை ஆசைப்பட்டாங்களோ அவங்கள அல்லாஹு தஆலா நோன்பு இருக்க வைக்கிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், மற்ற நபிமார்கள் இருந்தாங்க, ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சற்று வேறுபாடு. அவங்களுக்கு ஒரு ஆசை, நான் துன்யால இருக்கும்பொழுதே, உலகத்தில் இருக்கும்போதே அல்லாஹ்வை சந்திக்கணும், அல்லாஹ் கிட்ட பேசணும், அல்லாஹ்வை சந்திக்கணும், அல்லாஹ் கிட்ட பேசணும். மற்ற நபிமார்களுக்கு வஹியின் மூலியமாக அல்லாஹ்வை சந்திப்பாங்க, அல்லாஹ் கிட்ட அல்லாஹ்வுடைய உரையாடலை கேட்பாங்க, வஹியின் மூலியமாக தான் நடந்துச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொஞ்சம் கூடுதலான ஆசை, நான் ஹயாத்தாக நான் உலகத்தில் இருக்கும் பொழுதே அல்லாஹ்வோட எனக்கு சந்திப்பு உண்டாகணும். இது ஒரு கூடுதலான ஆசை. அவங்க இருந்த அந்தஸ்தை விட சற்று அதிகப்படியான அந்தஸ்தை தேடக்கூடிய ஒரு நிலை. இப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான்? அல்லாஹ் நினைச்சிருந்தா உடனடியாக அந்த அழைப்பை ஏற்படுத்தியிருக்கலாம், அந்த சந்திப்பை ஏற்படுத்தியிருக்கலாம். அல்லாஹ் சொன்னா, ஒரு முப்பது நாள் நோன்பு இருங்க, ஒரு முப்பது நாள் நோன்பு இருந்துட்டு அதற்கு பிறகு நீங்கள் ஆசைப்படக்கூடிய அடிப்படையில் நான் உங்களை சந்திக்கிறேன். முப்பது நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நோன்பு இருந்துட்டாங்க. அடுத்த கட்ட அந்தஸ்துக்கு தன்னை தயார்படுத்திட்டாங்க. நோன்புங்கிறது நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும், தயார்படுத்திட்டாங்க. அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்காக போகிறவங்க மிஸ்வாக் செய்கிறாங்க. நான் அல்லாஹ்வை சந்திக்க போகிறேன், அல்லாஹ் கிட்ட நான் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி மிஸ்வாக் செய்கிறாங்க. அல்லாஹ் கிட்ட சந்திக்கிறதுக்காக போகிறாங்க. அல்லாஹும் தஆலா ஒரு வகி சொல்கிறான், பாருங்க, நான் உங்களை ஆசைப்பட்டது என்னன்னா, நோன்பு வச்சு அதே வாய் இருக்கக்கூடிய நிலையில நான் உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் நீங்கள் அந்த இதை நீக்கும் விதமாக மிஸ்வாக் செஞ்சுட்டு நீங்கள் வர்றீங்க. என்ன செய்யுங்க, இன்னொரு பத்து நாள் அதிகப்படுத்துங்க நோன்பை. நாம் நினைக்கிறோம் நோன்பு வச்சுட்டு வரக்கூடிய அந்த பசியின் காரணமாக, வயிறு காலியாக இருப்பதின் காரணமாக வரக்கூடிய வாடையை நாம் குறைவுடையதாக நினைக்கிறோம். அல்லாஹ்விடத்துல அது கஸ்தூரியை விட உயர்ந்த நறுமணம் உடையதாக இருக்குது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்றா, நீங்கள் மிஸ்வாக் செஞ்சிருக்க கூடாது. சரி, இப்போ செஞ்சிட்டீங்க, திரும்பி அந்த பழைய நிலைமை வர்றதுக்கு மீண்டும் ஒரு பத்து நாள் நோன்பு வைங்க. திரும்பி பத்து நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் நோன்பு வச்சாங்க. மொத்தம் நோன்புகள் நாற்பது நோன்புகள் ஆயிடுச்சு. பிறகு அல்லாஹ் தஆலாவை சந்திச்சாங்க. ஆக கண்ணியத்துக்கு கொடுத்தானவர்களே, நபிமார்களுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்குறோம், இந்த நோன்பு அப்படிங்கிறது அவர்கள் தீனில் எந்த நிலைமையில இருந்தாங்களோ அந்த நிலையிலிருந்து அடுத்த ஒரு கட்டம், அடுத்த ஒரு நிலைக்கு போகிறதுக்கு இந்த நோன்பு ஒரு அவசியமான ஒன்றாக இருக்குது. நோன்பு நபிமார்களுடைய சுன்னத்தாக இருக்குது. அடுத்து பார்க்குறோம், இந்த நோன்புனால கிடைக்கக்கூடியதில் நன்மைகள் அப்படிங்கிறது இந்த நோன்பு வழங்கக்கூடிய வெகுமதிகளில் ஒரு முக்கியமான விஷயம். மற்ற நாட்களில் ஒரு நஃபீலை நிறைவேற்றினா அதுக்கு ஒரு நஃபீலுடைய நன்மை. இந்த ரமலானில் ஒரு நஃபீலை நிறைவேற்றினா ஒரு ஃபர்லை நிறைவேற்றிய நன்மை. ஒரு ஃபர்லை நிறைவேற்றினால் எழுபது ஃபர்லுகளை நிறைவேற்றிய நன்மை. இது எந்த காலங்க? ரமலானுடைய காலங்களில் மட்டும். சஹாபாக்களோட வாழ்க்கையில் பார்க்குறோம், இந்த ரமலான்னா எந்த அளவுக்கு நன்மை உரியதாக விளங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லி ஒரு சஹாபி, அவங்க ஒரு சமயத்தில் ஒரு கனவு ஒன்றை பார்க்குறாங்க. கனவுல இரண்டு நபித்தோழர்களை பார்க்குறாங்க. இறந்து விட்ட இரண்டு நபித்தோழர்களை கனவுல பார்க்குறாங்க. அந்த இரண்டு நபித்தோழர்களும் ஒரே சமயத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரே நண்பர்களாகவே இருந்து எல்லா அமல்கள்லையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக அமல் செய்யக்கூடியவர்கள். ஒன்றா தான் நபியவங்க சபைக்கு வருவாங்க, ஒன்றா தான் போவாங்க. இருவரும் இஸ்லாத்தை ஏற்ற காலமும் ஒன்று. இதே மாதிரி ஒரு நீண்ட காலம் வாழ்ந்தவர்கள். வாழ்ந்தவர்களில் ஒருத்தர் ஒரு வருடத்தில் இரண்டாம் நபரை விட ஒரு வருடத்திற்கு முன்பதாக ஷஹீதாக ஆக்கப்படுறார். அடுத்து இருக்கக்கூடிய இன்னொரு நண்பர் ஒரு வருடம் கழித்து இயற்கையாக மரணம் எய்கிறார். இந்த ரெண்டு நிகழ்வும் இவங்களுடைய வாழ்க்கையில நடக்குது. இவங்க மௌத்தாகிறாங்க. இவருடைய வஃபாத்திற்கு பிறகு தல்ஹா இப்னு உபைதில்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த இரண்டு தோழர்களையும் கனவுல பார்க்குறாங்க. கனவுல பார்க்கும் பொழுது ஷஹீதான தோழர் சொர்க்கத்தில் நுழையும் பொழுது சற்று தாமதமாக சற்று பின்னால் இருந்து நுழைகிறாரு. யார் ஒருவர் இயற்கையாக மரணம் எய்தினாரோ, ஒரு வருஷம் கழிச்சு இயற்கையாக மரணம் எய்தினாரோ அவரை கனவுல பார்க்குறாங்க, முன்னாடி அவர் சொர்க்கத்துக்கு போறார். இப்போ இந்த கனவை பார்த்த தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சின்ன ஒரு சந்தேகம். பொதுவாக ஷஹீதுகளுக்கு தான் அந்தஸ்து கூட, சாதாரணமாக வீட்டில் இறந்து போகிறதை விட சுகதாக்களுக்கு மார்க்கத்தில் அந்தஸ்து கூட. ஆனால் கனவுல பார்த்த காட்சி என்ன அப்படின்னா, ஷஹீது பின்னால் சொர்க்கத்துக்கு போறாரு, சாதாரணமாக வீட்டில் இறந்த அந்த சஹாபி அவர்கள் முன்கூட்டி சொர்க்கத்துக்கு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இதை பற்றி கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த ரெண்டு நபர்களை பற்றி நமக்கு தெரியும், ரெண்டு நபர்களும் இஸ்லாத்தை ஏற்றதுல ஒரே நாளில் ஒரே நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க. கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேருடைய அமல்களும் ஒரே மாதிரியாக இருந்துச்சு. அதில் ஒருத்தர் ஷஹீதாக ஆயிருக்காரு, கடைசியில் ஒருத்தர் இயற்கையாக மரணம் எய்தியிருக்கிறாரு. ஷஹீதை விட இந்த இயற்கையாக மரணம் எய்தினவர் ஏன் யார சொல்லலாம் முன்னாடி சொர்க்கத்துக்கு போகிறாங்க, இப்படியா நான் ஒரு கனவு பார்த்தேனே அப்படின்னு கேட்குறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, முஸ்னத் அஹ்மதுல பதியப்பட்ட ஹதீஸ் இது. பாருங்க, இந்த பின்னாடி இறந்தவருக்கு ஒரு ரமலான் அதிகப்படியாக கிடைச்சிருக்கு இல்லையா, முன்னாடி இருந்த இறந்தவர் ஷஹீதானவரை விட. உண்மையிலே அது ஒரு பெரிய பாக்கியம்தான். ஆனால் பின்னால் உள்ளவருக்கு முன்னால் உள்ளவரை விட ஒரு ரமலான் அதிகப்படியாக கிடைச்சிருக்குது. அவர்கள் அந்த நேரத்தில் எவ்வளவோ சஜிதாக்கள் செஞ்சிருக்கலாம். இதெல்லாம் தான் அவர் முன்னாடி சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு காரணமாக இருக்குது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. அது கண்ணியத்துக்கு அந்த அடிப்படையில் ஒவ்வொரு ரமலான் கிடைக்கிறதும் நமக்கு பெரிய நியாமத்து. பல உலக சாதனங்கள் நமக்கு கிடைக்கிறதை எப்படி நாம் நியாமத்துகளாக விளங்கி இருக்கிறோமோ அது மாதிரியாக நம்ம ஆயுள்ள இத்தனை ரமலான் தான் ஒருத்தருக்கு கிடைக்கும், இதுவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் இவ்வளவு சொத்துக்கள் வச்சிருப்பாருங்க, ஒருத்தர் இவ்வளவு சம்பாதிப்பாருங்க, ஒருத்தர் இவ்வளவு சாப்பிடுவாருங்க, இதே மாதிரி நிர்ணயிக்கப்பட்ட மாதிரி இவர் பருவ வயதை அடைந்ததிலிருந்து இத்தனை ரமலான்களை அடைவார் அப்படிங்கிறதும் நமக்கு எழுதப்பட்டது. ஒரு ரமலான் கிடைக்கிறதுங்கிறதே அல்லாஹ்வுடைய ஒரு பெரிய நியாமத். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொதுவாக உலகத்துல நீண்ட நாள் வாழ்வதை எதிர்பார்க்காத நபி. எந்த அளவுக்கு மௌத்தை தன்னோட இணைச்சு பார்ப்பாங்கன்னா, நான் ஒரு பக்கம் சலாம் கொடுத்தேன்னா இன்னொரு பக்கம் சலாம் கொடுக்குற வரைக்கும் நான் ஹயாத்தா இருப்பேன்னா நான் நம்பலை அப்படிங்கிற அளவுக்கு மௌத்தை தன்னோட இணைச்சு பார்க்கக்கூடிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான்னு நெருங்கிருச்சுன்னா ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி ரஜபுல இருந்தே துவா செய்வாங்க, யா அல்லாஹ் என்னை இந்த காலகட்டங்களில் மௌத்தாக்கிறாத, என்னை ரமலான் அடைய வச்சது. அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ் இந்த ரஜபுலையும் ஷாபான்லையும் எனக்கு பரக்கத் செஞ்சு என் ஆயில நீட்டி வச்சு என்னை ரமலானை அடைய வை.
மற்ற மாதங்களில் அவ்வளவு வாழ்க்கையின் மீது பிரியம் இல்லை. ஆனால் ரமலான் நெருங்கிருச்சுன்னா இந்த ரமலானை அடையணுங்கிற அடிப்படையில் தன்னுடைய ஆயுள் நீட்டிக்கப்படணுங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விரும்புகிறாங்க. அந்த அடிப்படையில் நமக்கு ரமலான் கிடைக்கிறதுங்கிற ஒரு பெரிய ஞாபகத்தாக இருக்குது. கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த ரமலானை சரியான விதத்தில் நல்ல அமல்களோடு கழிச்சிடணும். ரமலானில் மக்கள் மூன்று விதங்களில் பார்க்குறோம். ஒருவர் இருக்கார், என் ரமலானுடைய சட்டங்களை மட்டும் பேணி தவிர்த்து கொள்வார். அவர் சாப்பிட மாட்டார், குடிக்க மாட்டார், சஹர் செய்வார், இஃப்தார் செய்வார். மற்ற நேரங்களில் அவருடைய வாழ்க்கை சாதாரணமாக இருக்கும். அவருடைய கண்ணை நோன்பு இருக்க வைக்க மாட்டார், அவருடைய காது நோன்பு இருக்காது, அவருடைய வாய் நோன்பு இருக்காது. கண்ணில் என்னென்ன பாவங்கள் மற்ற காலங்களில் நடந்துச்சோ அதே மாதிரி பாவங்கள் இருக்கும். காதில் என்னென்ன பாவங்கள் நடந்துச்சோ அது மாதிரியான பாவங்கள் இந்த ரமலான்ல இருக்கும். வாய் மூலியமாக என்னென்ன பாவங்கள் நடந்துச்சோ அதெல்லாம் நடக்கும். இது சாதாரண ரமலான், இது சாதாரண நோன்பு. அவர் குடிக்க மாட்டார், சாப்பிட மாட்டார், வயிறு மட்டும் பசியாக இருந்திருக்கும். இது ஒரு ரமலான்ற ஒரு நிலை, மக்களுடைய ஒரு நிலை. ரெண்டாவது ரேங்க்ல ஒருத்தவங்க இருக்காங்க. அவர் என்னன்னு சொன்னா, அவர் சாப்பிட மாட்டார், குடிக்க மாட்டார். அதோடு சேர்த்து கண்ணு, தன்னுடைய காது, தன்னுடைய வாய் முழுமையாக ரமலான்ல நோன்பு இருக்க வைப்பார். எப்படிங்க கண்ணை எப்படிங்க நோன்பு இருக்க வைக்கிறது? அல்லாஹ் எதையெல்லாம் பார்க்கறத ஹராமாக்கியிருக்கானோ அந்த விஷயங்களை விட்டும் ரமலான் முழுக்க தன்னுடைய கண்ணை பார்க்காம பாதுகாப்பாரு. இப்ப கண்ணு நோன்பு இருக்குது. அல்லாஹ் எதை கேட்கிறத ஹராமாக்கியிருக்கானோ அதை கேட்காம இருந்து நோன்புல இருப்பாரு. இப்ப காதும் நோன்பு வைக்குது. அல்லாஹ் எதை பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, பொய் பேசக்கூடாது, இதை விட்டும் தவிர்ந்திருப்பாரு. இப்ப அவருடைய வாயும் நோன்பு இருக்குது. இது ரெண்டாவது ரேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள். இவங்க சாப்பிடலை, குடிக்கலை, கண்ணை நோன்பு இருக்க வச்சிருக்காங்க, வாய் நோன்பு இருந்திருக்கு, காது நோன்பு இருந்திருக்கு. அடுத்து முதல் தர மக்கள் இருக்காங்க. அவங்க இதுக்கும் மேல எதெல்லாம் கூடுமோ அதுலயும் அளவோடு இருந்துக்குவாங்க. பேசலாங்க, ஆகுமான பேச்சுக்களை பேசலாம். ஆனா ரமலான் வந்தா அந்த பேச்சை கூட குறைச்சிருவாங்க. பார்க்கறது நல்ல விஷயங்களை பார்க்கறது தப்பு கிடையாது. ரமலான் வந்தா அதை விட்டு தவிர்த்து கொள்வாங்க. கேட்கறது நல்ல விஷயங்களை பேசுறதை கேட்டுக்கிட்டே இருக்கிறது தப்பு கிடையாது. ஆனா அதையும் விட்டு ஒதுங்கிட்டு அமல் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல விஷயங்களை விட கூட ஒதுங்கிட்டு அமல்களுக்காக தன்னை தனியாக்கி கொள்வாங்க. இது முதல் தர ரமலான். பெரியார்களுடைய வாழ்க்கையில பார்க்குறோம். பெரியார்கள் பெரிய பெரிய பெரியார்களுடைய வாழ்க்கையில பார்க்குறோம். அவர்கள் ரமலான் வந்துருச்சுன்னா தனக்கு வரக்கூடிய கடிதங்களை கூட படிக்க மாட்டாங்க.
ஏதாவது கடிதங்கள் வந்து கொண்டே இருக்கும். அந்த கடிதங்களை ஒரு பானையில் போட்டு வச்சுருவாங்க. ரமலான் முழுக்க அந்த கடிதங்களை படிக்கிறது கிடையாது. கடிதங்கள் படிக்கிறது தப்பு கிடையாது, இருந்தாலும் அந்த நேரத்தை அதில் வீணாக்கிட வேணாம். கடிதத்தை எல்லாத்தையும் அந்த பானையில் போட்டு வச்சுட்டு ரமலான் முடிஞ்ச பிறகு அது என்ன செய்தி வேணால் வந்துட்டு போகுது, ஆனால் ரமலான் முடிஞ்ச பிறகு தான் அந்த கடிதத்தை எடுத்து பார்ப்பாங்க, அந்த கடிதத்துக்கு பதில் எழுதுவாங்க. இந்த அளவுக்கு ரமலானை பாதுகாத்து பேணுதலாக இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. முதல் தர ரமலானில் இருக்கக்கூடியவர்கள் அது கண்ணியத்துக்கு கொடுத்தாங்க. நம்மளுடைய தரம் ரமலான் எல்லாரும் நோன்பு வைக்க போகிறோம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் மூணாவது ரேங்கில் உள்ளவங்க ரெண்டாவது ரேங்க்கு, ரெண்டாவது ரேங்கில் இருக்கக்கூடிய முதல் தரமான அந்த ரமலானுக்கு அந்த நோன்புக்கு முயற்சி செய்யணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா விளங்கி அமல் செய்கிற பாக்கியம் தந்தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.